Welcome to Sj Varshini. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னென்ன பிளான்ட்டில் என்னென்ன சீட் இருக்குது, நம்ம சீட் என்னென்ன வச்சுருக்கு, அந்த பிளான்ட்ஸை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சீட் க்ரோன் பிளான்ட்டு, அப்புறம் நம்ம கிராஃப்டிங் பிளான்ட்லேயும் சீட் வந்திருக்கிறது, இது போல் இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ இது வந்து நம்ம சீட் க்ரோன் பிளான்ட்டு தாங்க. இப்போ இதனுடைய ஃப்ளார்ஸை பாருங்கள். இந்த இதில் சிங்கிள் பெட்டலில் உங்களுக்கு இப்போ இது அடுத்தடுத்த நாள் போக போக உங்களுக்கு பெட்டல்ஸ் வந்து ப்ராடாக இருக்கும்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ இன்றைக்கி பூத்த பூ வந்து இதுங்க. இதனுடைய பெட்டல்ஸு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். ஏரோவாக இருக்குது பார்த்தீங்களா? ஏரோவாக இருக்குது, கொஞ்சம் விங்ஸ் விங்ஸாக. இந்த அவுட்டரில் டார்க் ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து மெஜந்தா பிங்க்கு, அதுக்கப்புறம் லைட்டாக பிங்க் வந்திருக்குது. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது லைட்டு பர்பிள் மாதிரி தெரியுது. அந்த உள்ளே அதுக்கு அடுத்தது உள்ளே வந்து உங்களுக்கு ஒயிட்டு, அப்புறம் எல்லோவாக இருக்குது. இப்போது இந்த ஃப்ளார் தான் உங்களுக்கு வந்து சீட் வந்திருக்குது. கலரே பாருங்கள், நல்லா ஒரு பிங்கிஷ் கலராக இருக்குது. சரிங்களா? இது நெக்ஸ்ட் அடுத்தது இதில் வந்து இப்போது நமக்கு சீடு வரல. இந்த பூ வந்து காமிச்சிடுறேன். இந்த பூ வந்து இது ஒரு டிசைன். இப்போ இது வந்து இந்த எட்ஜில் வந்து ஷார்ப்பாக இப்படி இருக்கும். இது பாருங்கள். இப்போ நம்ம விரிஞ்சதில் பார்க்கலாம் இந்த இதழ் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா? இருங்க, கீழே விழுந்தது இல்லையா, அதே பக்கத்தில் வச்சு பார்க்கலாம். இப்போது இதில் பாருங்கள், இது வந்து மடங்கி கீழே விழுந்திருக்குது. இதனுடைய இதற்கு இதுக்கும் பாருங்கள். இது நெக்ஸ்ட்டு நாள் வந்தால் இதனுடைய பூ வந்து பெருசாக இருக்குது, இது சின்னது. இதனுடைய இது வந்து இவ்வளோ தான் இருக்கும், ஈக்குவல். இதனுடைய பேர் பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா டிஃப்ரென்ஸு? நம்ம பிங்க் அண்ட் ஒயிட்டு சீட் க்ரோன்னு சொல்லுவோம், ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேரியேஷன் காமிக்கும். இப்போ பாருங்கள், இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்தது இப்போ இது ஒன்று, இது மதர் பிளான்ட்டு. இப்போ இது ப்ரூம் பண்ணதுக்கப்புறம் இங்கெல்லாம் சீட் மொட்டுக்கள் வந்துட்டுருக்கு பாருங்கள், மொட்டு வந்துட்டுருக்குது. அப்புறம் இதிலெல்லாம் வந்து முடிஞ்சது. இப்போ இதுலேயும் வந்து முடிஞ்சுட்டு அடுத்தது இங்கே பாருங்கள், சீடு எவ்வளோ பெருசாக வந்திருக்குது பாருங்கள். இதனுடைய ஃப்ளார் வந்து நான் உங்களுக்கு நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா பிளான்ட் நல்லா பெருசாக ஆக ஆக நம்மளுடைய சீடும் வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ தூரம் தள்ளி வச்சு காட்டுற ஃபுல்லாக இருக்கிறதுக்காக. இது எப்படி இருந்தாலும் முக்கால் அடி கிட்ட வரும். 9 inches, 9 or 10 inches கிட்ட இருக்குது. இது அவ்வளோ பெருசு. இங்கே பாருங்கள் இது. அப்புறம் வாங்க, இது இப்போ அடுத்தது சிங்கிள் பெட்டலே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இது வந்து இப்போ ஒயிட் கலருங்க, நல்ல பியூர் ஒயிட்டு. இது கலர் என்ன ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகுது.
இது மட்டும் தான் இப்படி சேஞ்ச் ஆகிட்டு வருது லேசாக, என்னென்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் நம்ம பார்த்ததில் ப்யூர் ஒயிட்டாக தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ப்யூர் ஒயிட்டு சிங்கிள் கலர் இதுங்க, சிங்கிள் பெட்டலு. இப்போ இதில் வந்து நமக்கு சீட் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லாவே வயபிளாக இருக்குது சீடு. அதுக்கு அடுத்தது இதுலேயும் பாருங்கள். இப்போ இது நம்ம ஷார்ட்லலாம் போட்டிருப்பேன். இது நல்ல ரெட் கலரு, சிங்கிள் பெட்டலு, நடுவில் வந்து ஒயிட் கலராட்டு இருக்கும். நல்ல செம்மையான திக் ரெட்டுங்க. இப்போ அதில் வந்து உங்களுக்கு பாருங்கள், சீடு இது ரெட் கலராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இன்னும் மெச்சூர்ட் ஆகணும். ஒரு இதில் வந்து ஒத்த கண்ணாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இவர் ஒரே இதில் ரெண்டு இது வந்திருக்குது. இங்கே பாருங்கள், அந்த கொத்துலேயே ரெண்டு பூ இதில் நமக்கு சீடு ஆகிருக்குது. இது வந்து ஒத்த கண்ணாக வந்திருக்குது. இந்த சைடு இது ரெண்டு, இது வந்து சிங்கிள் பெட்டலுங்க. இப்போ பார்த்ததில் அடுத்தது வாங்க பார்க்கலாம். இப்போ இவங்க நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து இது ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இது வெடித்து வெளியே போயிடுது பார்த்தீங்களா? அந்த இது வருது, வெளியே போயிடுமோன்னு சொல்லிட்டு நான் வந்து நூல் போட்டு கட்டி வச்சுருந்தேன். இதுவும் வந்து உங்களுக்கு சிங்கிள் தான். இதனுடைய பூ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ இந்த பூ வந்து நல்லா இதுவும் பியூர் ஒயிட்டு. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி பார்த்த ஒயிட்டை விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைடில் ஒரு சுருண்டு சுருண்டா மாதிரி இருக்கும். அது ஒன் சைடு வந்து லைட் பே எல்லோவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது ஒயிட்டு, பியூர் ஒயிட் இல்லை, ஒயிட்டோட ஒரு ஆஃப் வந்து எல்லோ, லைட் எல்லோ, ஒரு லைன் பட்டையாக தீட்டின மாதிரி இருக்கும். நான் வந்து இதனோட இது பிக்சர் போட்டு விடுறேன். இதனுடைய இந்த சீடு காட்டுறோம் இல்லையே, இந்த பிளான்ட்டு, இதனுடைய பூவும் காட்டுறேங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். அப்படியே இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும். இப்போ இந்த பிளான்ட் இப்போ நான் தனியாக வச்சு காட்டுறேன். இப்போ இந்த பிளான்ட் பாருங்கள், இதுலேயே டிஃப்ரெண்ட்டு ஹீல் ஆகிட்டு இது போலெல்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா? இது ஒரு டிசைன் தான். இங்கே பாருங்கள், இது நடுவில் இது கால் இது எப்படி வந்திருக்குது, இது இதுலேருந்து வந்திருக்குங்களா? இது வந்து கிராஃப்டட் போர்ஷன் வந்து இங்கே இருக்குது, நமக்கு இந்த இடத்துல இருக்குது. இதுலேருந்து வர்றது வந்து உங்களுக்கு ஸ்டெம்மு, இது ரெண்டு பிரான்ச்சாக வந்து வந்திருக்குது. இப்போ இது வந்து நம்ம இந்த பிளான்ட்டில் இந்த காடெக்ஸ்லேருந்து வந்தது தான் இதனுடைய ஸ்டெம்முங்க, சரிங்களா? இப்போ இதில் வரும்போது மொட்டோடு இருந்ததுனால நான் வந்து இதை ப்ரூம் பண்ணலை. சரி மொட்டு இருக்கிறதுனால பண்ண வேண்டாம், சரி என்ன கலர் வருதுன்னு பார்க்கலான்னு நான் விட்டுட்டேன். ஆனால் இது கிராஃப்டட் வந்து இதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து காடெக்ஸ்லேருந்து வர்ற இந்த பிளான்ட், இந்த பிளான்ட்டில் இப்போ இந்த சீட் கட்டியிருக்கு இல்லையா, இந்த பிளான்ட்டில் தான் இவங்க வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பூ பூத்ததுக்கு அப்புறமா உடனே சீடும் வச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் இதை கட் பண்ணல, சரி சீடு வர்றதுன்னு அப்படின்னு விட்டுட்டேன். இதனுடைய இதுக்கு ஒரு கதை, அதனால தான் இதையும் அப்படியே ஜாயின் பண்ணி உங்களுக்கு இதுக்கு சொல்கிறேன் நான். இது போலையும் சம்டைம்ஸ் நமக்கு வரும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணலை. சீடு வந்ததுக்கப்புறம் வந்து ப்ரூம் பண்ணேன். இந்த பிளான்ட் இந்த போர்ஷன் வந்து நல்லா ஹெல்த்தியாக வரும். அதனால தான் இதை அப்படியே கொஞ்சம் ஸ்டாப்பாக தெரியுது இதனுடைய இது வளர்ச்சி வர்றதுனால. சரிங்களா? அடுத்து வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த பிளான்ட்டு வந்து இதுவும் கிராஃப்டட் பிளான்ட்டு தான். இங்கே பாருங்கள், இங்கே கிராஃப்டட் பண்ணியிருக்கிறாங்க இந்த இடத்துல. இது இந்த காடெக்ஸ்லேருந்து வளர்ந்தது இந்த ரெண்டு ஸ்டெம்மு. இதை ப்ரூம் பண்ணிடணும். இப்போ இந்த இதுலேருந்து ரெண்டு பிரான்ச்சாக வந்திருக்கா, அதுலேயே பாருங்கள் எப்படி வெடிச்சு வந்திருக்கு பாருங்கள், கிளை கிளையாக. இதுலேருந்து ஒரு கிளை நல்லாவே பாருங்க, நல்ல மெச்சூர்டானது, கிரே கலராக இருக்குது பாருங்கள், நல்ல மெச்சூர்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல மொட்டுக்கள் நிறைய இருந்து பூத்துது. இங்கேயும் நம்ம பார்த்துட்டோம், இதையும் நான் காமிச்சிருப்பேன். இப்போ இதனுடைய சீடு பாருங்கள், இதுவும் நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் பெருசாக இருக்குது, பெரிய இது. இதுவும் வந்து சிங்கிள் தாங்க. இந்த பூவும் நான் உங்களுக்கு இது என்னதுன்னு காமிக்கிறேன், அட்டாச் பண்ணி காட்டுறேன். ஏன்னா சீடு வந்து சம்டைம்ஸ் இது போலையும் ஒத்த இதாகவும் ஒத்த கண்ணாகவும் நமக்கு வரும். ஒரு ஒரு இது ரெண்டு பக்கமாகவும் வந்திருக்குங்க. இப்போது இது வந்து இது ஒரு பிளான்ட்டுங்க. இங்கே பாருங்கள், இது அதை சொல்கிறது நல்ல மெச்சூர்டான பிளான்ட்டு. இப்போது இந்த பிளான்ட்டும் பாருங்கள், இதுவும் பெரிய பிளான்ட், காடக்ஸ் இது தான். இதனுடைய ஸ்டெம் கலர் பாருங்கள் க்ரீனாக இருக்குது. இது பாருங்கள் கிரேவாக இருக்குது. இது பாருங்கள், ஆனால் சைஸ் ஒன்றா போல் இருக்குது, ஆனால் மெச்சூர்டானது இது. இதில் இந்த கலரை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு இது மெச்சூர்டான பிளான்ட்டுன்னுட்டு. சின்ன பிளான்ட்டாக இருந்தால் அது பாருங்கள், இந்த க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இது ஹைட்டாக வளர்ந்தாலும் இங்கே பாருங்கள் க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நல்ல மெச்சூர்ட் பிளான்ட்டு. இங்கே பாருங்கள் இந்த கலரு உங்களுக்கு இதை பார்த்தே உங்களுக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து இதுவும் இந்த பக்கம் பாருங்கள், இது ஃபியூஸ் ஆயிடுச்சு, ரெண்டு இதாக வர்றதுக்கு இல்லாமல் ஒரு பக்கம் மட்டும்தான் வந்திருக்குது. ஸோ இது சீடு வந்து வயபிளாக வர்றதுக்கு கொஞ்சம் நமக்கு டவுட்டு தான், ஆனால் சீட் கட்டி இருக்குது. இப்போ இந்த பிளான்ட் பாருங்கள், இதில் நல்லா கொத்து கொத்தாக பூ பூத்து இருந்ததுங்க, எல்லாம் முடிஞ்சுது. இப்போ இனி அகெயின் வந்து என்ன ஆகணும், இப்போ நமக்கு திரும்பவும் தளைஞ்சிருக்குது இல்லையா. இப்போ இங்கே பாருங்கள், இது தலை இதுலையே இதுலேருந்து வரும் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு இதுலேயும் ஃப்ரெஷ்ஷாக இலை இருக்குது பாருங்கள், லைட் க்ரீனாக தெரியுதா? இதில் இருந்தால் நமக்கு மொட்டுக்கள் வரும். இங்கே பாருங்கள், இப்போ அதுக்கு முன்னாடி வந்ததில் இதுவும் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு, இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதனோட இது வந்து நான் உங்களுக்கு இந்த பூவையும் போடுறேன். ஃபஸ்ட்டு கொத்து கொத்தாக இதை அதனால் கட்டி வச்சுட்டேன். இது எடுத்துடலாம், எடுத்துடலாம், காஞ்சே போச்சு. இது எப்படி சீடு வயபிளாக இருக்குமான்னு ஃபஸ்ட் டைம் இது வந்தது. சரி, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். இப்போ இதுவும் வந்து உங்களுக்கு கிராஃப்டட் போர்ஷன் பாருங்கள், அதனுடைய தழும்பே இன்னும் 1 இயர் ஆயிடுச்சுன்னா மறைஞ்சே போயிடும் போல. இது பாருங்கள், இதுதான் கிராஃப்டட் போர்ஷன் சரிங்களா. இதுலேருந்து இது எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் இது. இப்போ இதிலேருந்து பிரான்ச் வெடித்து வந்து இங்கே பாருங்கள், இதனோட ஸ்டெம் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் நல்லா கிளை கிளையாக பிரான்ச்சாக போயிருக்குது. இது போல் இருந்தால் தான் நமக்கு வந்து மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் நமக்கு இது போல் சீட் வரும். இது எடுத்துடலாம், இதாகிடும். சரி, இந்த ஃப்ளாரும் நான் என்னென்னு காமிச்சு கொடுத்துட்றேங்க.
இப்போ நம்ம இதில் என்னென்ன நம்மக்கிட்ட இப்போ வரைக்கும் என்னென்ன plants, grafted plants, seed grown plants, இந்த கிராஃப்டட் பிளான்ட்ஸ்லேயே வந்து நமக்கு காடெக்ஸ்லேருந்து வந்த இதுலேயும் நமக்கு இப்படியும் வந்திருக்குது. ஸோ இது போல் நமக்கு மெச்சூர்டான பிளான்ட்ஸில் நமக்கு எப்படி இருந்தாலும் சீடு வருங்க. ஆனால் சீடு வந்து எல்லாத்துலேயும் வருமானா நமக்கு அது சொல்ல முடியாது, எல்லாத்துலேயும் வரும்னு சொல்ல முடியாது. இது கிறிஸ்மஸ் ஸ்டார் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ரெட்டு, வெல்வெட் ரெட்டு, நல்லா பிங்கிஷாக மாறிடுச்சு. இது பார்த்தீங்களா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. லைட் பேபியாக இருந்தது, இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு. சாண்டில் கலராக இருந்தது, இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ வெயிலுக்கு வந்து எடுக்க முடியல, தலையில் துண்டி போட்டுட்டு தான் வந்து எடுத்துகிட்ருக்குறேன் நான். இவங்க ஒன்று, வா, இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குது. அந்த மார்பிள் மாதிரி சொல்லியிருந்தேன்ல, அவங்க தான் எப்படி கொடுத்துருக்காங்க இப்போ. நல்லா திக்கு ரெட்டுங்க, நல்ல ரெட்டு, அழகாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட சீட் கொடுப்பாங்க. இவங்களோடது நல்ல மெச்சூர்ட் பிளான்ட் இது. அடுத்தது இவங்க பாருங்கள், இவங்க ஒரு சீட் க்ரோன் தான். இவங்களை வந்து நான் கட்டிங் வந்து வச்சேன். கீழே நம்ம ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருப்பேன், சீட் பண்ணியிருக்கு வந்தது இல்லையா, அந்த பிளான்ட்லேருந்து நான் வந்து ப்ரூம் பண்ணது தான். அதுதான் நம்பர் 2ன்னு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், தெரியுதுங்களா? நம்பர் 2 அதுலேருந்து வந்தது தான். 1 இயர் ஆச்சு இது. நான் வந்து கிராஃப்டெல்லாம் பண்ணல, வெறும் கட்டிங்ஸ் மூலமாக எப்படி வருதுன்னு பார்க்கலான்னுட்டு போனேன். இது சூப்பராக இருக்குதுங்க இது, இந்த பிளான்ட். இப்போ இதில் நான் சீட் போட்டிருக்கேன் இல்லையா, இங்கே பாருங்கள் எழுதியிருப்பேன். இங்கே பாருங்கள் நம்பர் 2ன்னு எழுதியிருக்கேன்ல, அது சீட் போட்டது தான் இப்போ முளைச்சிருக்குது இவ்வளவு. சிலது கொஞ்சம் முளைச்சி வந்து அப்புறம் அழுகியும் போயிடுச்சு. இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குது. இதனுடைய இந்த சீட் போட்டு வளர்ந்துருக்கு இல்லையா, இதனுடைய கட்டிங்காக நான் வச்சது தான் இது. இந்த இது போட்டிருக்கல, இதனோட இதுதான் நான் வந்து கட்டிங்ஸ் பண்ணி வச்சது. நம்பர் 2ன்னு போட்டிருக்கேன் பாருங்கள், அதுதான். இதுலேயும் நம்பர் 2ன்னு போட்டிருப்பேன். இதோ நம்பர் 2ன்னு போட்டிருக்கேன். அதனுடைய பூ இப்போ இது முளைச்சிட்ருக்கு வந்திருக்கு இல்லையா, இந்த பிளான்ட்டோடைய ஃப்ளார் வந்து இது போல் தான் இருக்கும் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வரைக்கும் நம்மளுடைய கார்டனில் சீட்ஸ் வந்தது பிளான்ட்ஸ் எல்லாம் இவ்வளோ தான் பாருங்கள். இதெல்லாம் இன்னும் பூக்கலை, இதெல்லாம் பூத்தா தான் நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். அப்படியே எங்களுடைய மாமரம் பாருங்கள், மேங்கோ அப்படியே கீழே ஹேங்கிங் தொங்கிட்டே வராங்க, வெயிட் கீழே. அதனால் குமிஞ்சு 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 வந்துட்டுருக்குறேன். இங்கே பாருங்க, இப்போ தான் ஒரு அளவுக்கு இது வந்து இந்த வெயிலோடைய தாக்கத்தினால இந்த பக்கம் பாருங்கள், இந்த கலர் வந்து மஞ்சள் கலர் ஆகிடுதா. எங்களுக்கு பச்சைக்கிளி வந்து மாம்பழம் பழுத்துருச்சுன்னு சொல்லி சாப்பிட்டு போகுது, பாவம் பசியோடு இருக்குது. நிறைய வந்து அப்படி தான் ஆயிருக்குது, எல்லோ கலராக இருக்குது ஃபுல்லாக. நான் முக்கால்வாசி இந்த வாட்டி மாம்பழமும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குது, காய் பிடிச்சதே கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஆடுது நல்லா, எல்லோ கலராக ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் இதாக ஆச்சுன்னா கீழே விழுந்துடும், கீழாலேயே இருக்குது. இங்கே பாருங்க கலர், இதை சேஞ்ச் மாறிச்சு, நல்ல பெருசாக வரும், நல்ல காய். இது ரொம்ப தண்ணியெலாம் விட்டுட்டே தான் இருக்கேன். ஹீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இல்லையா, பக்கத்துலேயே இருக்குது. இந்த வாட்டி இந்த ஒரு சைடு மட்டும் தான் வந்திருக்கு, இந்த வாட்டி எல்லா பக்கம் வரும் பாருங்க. இது இன்னும் கூட இன்னும் பெருசாக வரும் எங்களுக்கு. இது கலரே வந்து மாறணும், இந்த கலரே மாறணும், ஆடுது. அதனால் கீழால் அப்படியே தொங்குது. அதனால் இங்கே கீழே செடி வச்சுருக்கெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், அந்த அடினியம் பிளான்ட்டுக்கு எதுக்குமே எவ்வளோ பாருங்கள், விட்டால் உரசிட்டு நமக்கு அது காயமாயிடும். அதை அப்புறம் நகர்த்தி எடுத்து வைக்கணும். அப்புறம் நம்மளுடைய அடினியம் பிளான்ட்ஸில் ஹீல் ஆன பிளான்ட்ஸ் மட்டுமே ஒரு வீடியோ பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் அது பயந்துக்கிறாங்க, அது எப்படி இருக்குமோ, அந்த பிளான்ட்டு நல்லா இருக்காது, வளருமோ வளராதுன்னு ஒரு நிறைய டவுட் கேட்குறீங்க. அப்புறம் அது சொன்னோம்னா டவுட்டாகவே இருக்குது. ஸோ அதுவும் ஒரு டிசைன் தான், அதெல்லாம் ஒரு கலெக்ஷனாகவே நம்ம என்னென்ன இருக்குது எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்ம சீட் க்ரோன் பிளான்ட்ஸு, கிராஃப்டிங்லேயும் சீடு வந்தது எல்லாம் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.